பார்க்க போகிற தலைப்பு என்னவென்றால் யாக்கோபின் திருமணமும்-லாபானின் வஞ்சகமாக போறோம். எடுத்து வாசிங்க 16வது வசனம்.
லாபானுக்கு இரண்டு குமாரத்திகள் இருந்தார்கள். மூத்தவள் பேர் லேயாள், இளையவள் பேர் ராகேல்.
இளையவள் பேர் ராகேல். இந்த பார்வை கொஞ்சம் கூச்ச பார்வை நிறைந்தவளா இருந்தா. இந்த ராகேலோ ரொம்ப அழகா. யாக்கோபு அங்க போய் தங்கி இருக்கிறார். தங்கி இருக்கும் போது 18ஆம் வசனம் பாருங்க. யாக்கோபு ராகேல் பேரில் பிரியப்பட்டு உம்முடைய இளைய குமாரத்தியாகிய ராகேலுக்காக உம்மிடத்தில் 7 வருஷம் வேலை செய்கிறேன் என்றார்.
உம்முடைய இளைய குமாரத்தியாகிய ராகேலுக்காக 7 வருஷம் என்றான்.
இப்போ யாக்கோபே போய் முன்ன நின்னு தன் மாமன் கிட்ட என்ன பண்றாரு, கேக்குறாரு. என்ன கேக்குறாரு? நான் உன் இளைய மகளுக்காக நான் 7 வருஷம் என்ன பண்ண போறேன், நான் வேலை செய்யறேன். யாருன்னா சொல்லுவாங்களா? மாப்பிள்ளை வீடு என்ன கேக்குறாங்க போன உடனே? பொண்ணுக்கு ஆட தெரியுமா, பாட தெரியுமா, என்ன படிச்சுக்கிறாங்க, எத்தனை சவர நகை போடுவீங்க, என்ன டௌரி தருவீங்க, என்ன தருவீங்க, ஏது தருவீங்க. ஆனா இங்கே இந்த ராகேலுக்காக யாக்கோபு கேட்கிறான் தன் மாமன் கிட்ட, நான் 7 வருஷம் என்ன பண்ண போறேன், உனக்கு நான் வேலை செய்யறேன். நான் வேலை செய்தது எல்லாத்தையும் என்ன கேட்கக்கூடாதுல்ல மாமா, உனக்கு என்ன இருக்குது, நான் உனக்கு என்ன தரப்ப பொண்ணு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? இன்னைக்கு நிறைய இடத்துல சொல்றாங்களே, மாப்பிள்ளை என்னங்க படிச்சுக்கிறாரு, மாப்பிள்ளை என்னங்க வேலை செய்யறாரு, அவர் சொந்த வீடு இருக்குதா?
சொந்த வீடு
பாருங்க, இங்கே யாக்கோபு அதுதான் முந்திக்கிறார். ஃபர்ஸ்ட் நான் 7 வருஷம் நான் வேலை செஞ்சு அதுக்கப்புறமா நான் என்ன பண்றேன் போதும். Hallelujah. ஆனால் இந்த யாக்கோபு ஜெனுவினா சொல்றாரு, என்கிட்ட ஒண்ணும் இல்லை, நீ என்கிட்ட ஒண்ணும் இல்லைன்னு ஒண்ணும் இல்லாதவன் நீ என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாய் வேலை செய்து ராகேலுக்காக 7 வருஷம் சம்பாதிக்கிறான். ஆமென், Hallelujah. பாருங்க 19. அதற்கு லாபான், நான் அவளை அந்நிய புருஷனுக்கு கொடுக்கிறதை பார்க்கிலும் அவளை உனக்கு கொடுக்கிறது உத்தமம், என்னிடத்தில் வேற யாருக்கு ஆட்சி தரத்தை காட்டிலும் உனக்கு தரத்தை நல்லா. இவரு பாருங்க, ஒரு பொண்ணு கொடுக்கறத 2 பொண்ணுமே என்ன பண்ணிடலாம், அவன் தலையிலேயே கட்டிடலாம். ரொம்ப ஒரு லாபான் வஞ்சகமான மாமா. தொடர்ந்து பாருங்க 20ஆம் வசனம். அந்தபடியே யாக்கோபு ராகேலுக்காக 7 வருஷம் வேலை செய்தான். அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாக தோன்றியது. இந்த 7 வருஷம் அவனு சும்மா கொஞ்ச நாளா தோன்றுகிறது. எப்படி 7 வருஷம் நம்ம சொல்லுவோம், 7 வருஷம் மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏன்னா ராகேல் மேலே அவன் வைத்திருந்த அந்த அன்பு, அந்த பாசம், அந்த பிரியம், அந்த நேசம், அது பாருங்க அவனை 7 ஆண்டுகள் அவனை காத்திருக்க செய்தது. ஆமென், Hallelujah.
Hallelujah. நம்பி மாமா அவங்க வீட்டிலேயே தங்க வைக்கிறார். என்னதான் நீ இவனுக்கு நீ அவளுக்குன்னு சொன்னா கூட இந்த 7 ஆண்டுகள் யாக்கோபு தன் பரிசுத்தத்தை என்ன பண்றாரு? காத்துக் கொள்ளுகிறார். தன்னுடைய உத்தமத்தை காத்துக் கொள்ளுகிறார். 7 வருஷம். ஒருவேளை பார்த்திருப்பார் ராகேல, இல்ல இல்ல இன்னும் என்ன எத்தனை வருஷம் இருக்குது? 7 வருஷம் இருக்குது. இந்த யாக்கோபு பாருங்க, வெயிட் பண்ணி கடுமையா வேலை செய்து 21 பாருங்க. பின்பு யாக்கோபு லாபானை நோக்கி, என் நாட்கள் நிறைவேறினபடியால் என் மனைவியிடத்தில் நான் சேரும்படி அவளை எனக்கு தர வேண்டும் என்றான். எனக்கு அன்பானவர்களே, என் நாட்கள் நிறைவேறினபடியால், என் நாட்கள் நிறைவேறினபடியால். நாம் செய்கிற ஒவ்வொரு வேலைகளுக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய நாட்கள் நிறைவேற போகிறது. ஆமென். Hallelujah. எப்போ ஆண்டவரே எனக்கு இது நடக்கும், எப்போ ஆண்டவரே இது எனக்கு கிடைக்கும், எப்போ ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதம் செய்ய போறீங்க, எப்போ ஆண்டவரே நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நமக்கு தான் சொல்லுகிறார், நம்முடைய நாட்கள் முடிய போகிறது. ஆமென். எதிர்பார்க்கிற முடிவை தேவன் தருகிறவராய் இருக்கிறார். அப்ப பாருங்க, அவன் மாமன்றத்துல கேட்கும் போது என்ன நடக்குது பாருங்க. அப்பொழுது லாபான் அவனிடத்து மனிதர்கள் எல்லாம் கூட்டி விருந்து பண்ணி அன்னைக்கு ராவோடு ராவா பாருங்க, அன்று ராத்திரியிலே அவன் என்ன பண்றான், தன் குமாரத்தியாகிய லேயாளை அழைத்து கொண்டு போய் அவனிடத்தில் விட்டான். அவளை அவன் சேர்ந்தான். லாபான் தன் வேலைக்காரியாகிய சில்பாளை தன் குமாரனாகிய லேயாளுக்கு வேலைக்காரியாக கொடுத்தான். இங்கே இந்த மாமா என்ன பண்றாருன்னா, லேயாளை கொடுத்துறார், கூட ஒரு வேலைக்காரியும். அந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம ஒன்னா வரதட்சணை. இவன் எல்லாத்தையும் கொடுத்ததுனால பொண்ணு வீட்டுல இருந்து என்ன பண்ணணும், இப்போ நீ வாங்கி தராங்கல்ல, ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷினு, அப்புறம் என்ன ஒண்ணு வேற வாங்கி தராங்க, வண்டி எல்லாம்.
வண்டி.
அந்த மாதிரி தன் மகள் வேலை செய்யக்கூடாது, யாருக்குமே தன் மகள் என்ன பண்ணக்கூடாது.
வேலை செய்யக்கூடாது.
ஆமா, அம்மி அரைக்கிறதை காட்டிலும் மிக்சியில என்ன பண்ணுவாங்க சுலபமா அப்படின்னு தான் மிக்சி வாங்கி தராங்க.
அரைப்பாங்க.
மாவு ஆட்டக்கூடாது அப்படின்னு தான் கிரைண்டர் சுவிட்ச் போட்டா விட்டுது. அந்த மாதிரி இந்த லேயாள் கஷ்டப்படக்கூடாது என்று சொல்லி லாபான் லேயாளுக்கு ஒரு அடிமை பெண்ணை வேலைக்காரி என்ன பண்றாரு, லாபான் தன் வேலைக்காரி ஆகிய சில்பாளை என்ன பண்றாரு. Hallelujah. தொடர்ந்து பாருங்க. காலையிலே இதோ அவள் லேயாள் என்று யாக்கோபு கண்டு லாபானை நோக்கி, ஏன் எனக்கு இப்படி செய்தீர்? ராகேலுக்காக அல்லவா உம்மிடத்தில் வேலை செய்தேன், பின்னே ஏன் எனக்கு வஞ்சகம் பண்ணுகிறீர் என்றார். இங்கே யாக்கோபு பார்க்கிறான். இப்பதான் அவனுக்கு தெரியுது, இது லேயாளாச்சே, யாரு இல்ல,
இல்லை.
இல்ல. இந்த சம்பவம் ஏற்கனவே ஒரு இடத்துல நடந்திருக்குது. எங்க தெரியுமா? இதே மாதிரி ஒரு சம்பவம். இவன் அவனுடைய தகப்பனிடத்துல ஏமாற்றினான். ஏசா போய் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்கு முன்பதாக யாக்கோபு ஏசாவை போல உடை அணிந்து கொண்டு ஏசாவை போல தன்னுடைய ஆகாரத்தை ஒழுங்கு செய்து கொண்டு தகப்பனிடத்திலே போய் பேசுகிறான்.
யாக்கோபு.
அவன் அப்பா சொல்றாரு, ஈசாக்கு சொல்றாரு, உன் பேச்சு யாக்கோபு போல இருக்குது, ஆனா அவனுடைய உடலோ உடலமைப்போ ஏசாவை போல இருக்குது.
ஏசாவு.
அவன் அங்க ஏமாத்திட்டு வந்தான். இங்க அவன் மாமா என்ன பண்றான்? ராகேலுக்கு பதிலா லேயாளை கொடுத்து என்ன பண்றான்?
ஏமாத்தி.
ஏமாற்றுகிறான். அதுதாங்க, நம்ம ஒரு எதை விதைக்கிறோமோ அதை அறுக்காம இருக்கவே மாட்டோம். Hallelujah. இங்கதான் யாக்கோபு ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளுகிறான். உணர்கிறான், அடடா, இந்த துரோகத்தை தானே நம்ம என்ன பண்ணோம், என் அண்ணனுக்கு செஞ்சேன்.
செய்தோம்.
இந்த துரோகத்தை தானே நான் என் அண்ணனுக்கு செஞ்சா போய் என் அண்ணனுடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும்? அவன் மூத்தவன், அவன் பசிதாகத்தோடு வரும்போது அவனை வஞ்சித்து அவன் சேஷ்ட புத்திர பாகத்தை ஒரு நீ உன் சேஷ்ட புத்திர பாகத்தை எனக்கு தந்தாதான் நான் என்ன தருவேன், கூழ் தருவேன்.
தருவேன்.
இவன் செய்யும் பாவங்களும் தான் இவனை பின்தொடர்ந்து வந்து அவனை மீண்டுமா வச்சு செய்து 7 வருஷம் போராடின. அவனுக்கு எப்படி இருக்கும் பாருங்க, 7 வருஷம் போராடின. கடைசியா கிடைச்சது இந்த லேயா. அந்த கூச்ச பார்வை இது நம்ம காத்திருந்தெல்லாம் ராகேலுக்காக கிடைச்சது லேயா.
ராகேலுக்காக. லேயாள்.
இங்க பாருங்க, தொடர்ந்து பாருங்க. அவன் சொல்லுது, அதற்கு லாபான் மூத்தவள் இருக்கையில் இளையவளை கொடுப்பது வழக்கம் அல்ல. இப்பதான் தெரியுதா? ஆரம்பத்துல தரமா தரமா உனக்கு. இப்போ வந்து மூத்தவர் இருக்கும்போது இளையவளை எப்படி நான் என்ன பண்ண முடியும், தர முடியும் அப்படின்ட்டு இப்போ மூத்தவர்களை என்ன பண்ணி கட்டி வச்சிட்டார்.
மூத்தவள் வழக்கம் இல்லை.
இப்ப பாருங்க, அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இவருடைய 7 நாளை நிறைவேற்று அவளையும் உனக்கு தருகிறேன். இப்ப பாருங்க, இப்ப இவன் சொல்ல நான் வேலை செய்யறேன்னு. இப்ப பாருங்க, மாமாக்கு வந்து லாபம் ஓணும். லாபான்னு நல்லா தான் பேர் வச்சுக்கிறாங்க. என்ன ஓணும் இப்ப அவருக்கு? லாபம் ஓணும், நஷ்டமே இல்லாம ரெண்டாவது சீரும் பெறாம இந்த 7 வருஷம் ஆயிடுச்சு, நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துன்னு போயிடலாம். இன்னும் ஒரு 7 வருஷம் நீ என்ன பண்ண?
வேலை செய்ய.
இங்க யாக்கோபு நான் வேலை செய்யறேன்னு சொல்ல, அவன் அண்ணன் அண்ணன் என்கிற ஸ்தானத்தை இவன் புடுங்கின மாதிரி இப்ப இவங்கிட்ட இருக்கிறதெல்லாம் இப்ப யார் புடிங்கணுங்கிறத லாபான் புடுங்க.
லாபம்.
Hallelujah.
இப்ப பாருங்க, இந்த யாக்கோபு பாருங்க மறுபடியும் வேலை செய்யறார். நீ 7 வருஷம் எனக்கு வேலை செய்ய. அந்தபடியே யாக்கோபு மறுபடியும் 7 நாளை நிறைவேற்றினான். அப்பொழுது தன் குமாரத்தியாகிய ராகேலை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான். மறுபடியும் இங்க பாருங்க, 7 வருஷம் இல்லை 7 நாள். ஏன்னா இந்த 7 வருஷம் அவனுக்கு 7 நாள் போல இருந்தே. அப்ப பாருங்க, யாக்கோபு நேசித்தவளுக்காக எதை கிட்டத்தட்ட 14 வருஷம் காத்திருக்கிறான். Hallelujah, Hallelujah. எனக்கு அன்பானவர்களே, இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? யாரையாவது ஏமாற்றி இருந்தால் இந்த வாரத்திலே நாம் அவர்களிடத்துல மன்னிப்பு கேட்போம். இல்லையென்றால் தேவ சமூகத்துல மனம் திரும்பி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரை, இந்த இடத்துல இந்த நபரை நான் ஏமாற்றி விட்டேன், இந்த இடத்துல இந்த காரியத்திற்காக நான் இவர்களை வஞ்சித்து விட்டேன். ஒருவேளை சகோதரரிடத்திலே நாம் வஞ்சித்திருக்கலாம், ஒருவேளை நம்ம வேலை செய்கிற இடத்துல நாம் வஞ்சித்திருக்கலாம், அல்லது நம்ம போகிற இடங்களிலே வஞ்சித்திருக்கலாம், ஏதோ ஒரு இடத்திலே நாம் தெரியாமல் பண்ணியிருக்கலாம். ஆனா தெய்வ சமூகத்திலே இந்த நாளிலே நாம் மனம் திரும்பி, ஆண்டவரே நான் இப்படி செய்து விட்டேன், இந்த தவறை மன்னியும், என்னை மன்னியும் ஆண்டவரே என்று கேட்கும் போது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை அவர் செய்கிறவர். இன்னைக்கு நாம் யாரையாச்சும் ஏமாற்றி இருந்தா, அவர்களை வஞ்சித்திருந்தா நாம் மனம் திரும்புவோம், ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை